Hey guys, welcome to my channel. First owner, முதலாவது ஓனருடைய விற்பனைக்கு நிற்கிறது இந்த ஜேஇ நம்பர் இருக்கிற டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின். மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் L H one seven two, L H நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதுதான் இதில் கரெக்டான மாடல். இது ஃபர்ஸ்ட் ஓனருடைய இலங்கையில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லித்தான் நான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல தர போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உடனடியாக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள், விற்பனைக்கு இருக்கிற வாகனங்கள் சுமார் எழுநூறுக்கும் மேலே நான் விற்பனைக்காக போட்டிருக்கிறேன். கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு என்னுடைய சேனல். மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஒரு லைக்கையும் பண்ணிடுங்க. இந்த வேன் கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one seven two. Okay, இது தொடக்கத்தில் சொன்ன போல் முதலாவது ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனருடைய விற்பனைக்காக நிற்கிது. எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வந்த மாடல், நைன்டீன் நைன்டி நைன் வந்த மாடல்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இதில் என்னென்ன வசதி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது, எல்லோ வீல் போட்டுக்கிறாங்க. அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீரியர் உங்களுக்கு செம்ம க்ளீனாக இருக்குது, எந்த விதமான டேமேஜுமே இல்லை. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அப்புறம் உங்களுக்கு சுற்றி வர நீங்கள் பொடியை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் வெஹிக்கிள் இருக்குது, எந்த விதமான ஸ்க்ராட்சுமே இல்லை, டேமேஜ்களும் இல்லாமல். முதல் ஒரு கை பாவனை, அதாவது ஃபஸ்ட் ஓனர் சொல்லும்போது இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் இரண்டாவது ஓனர் ஆவீங்க. அப்படி விற்பனைக்காக நிற்கிது, எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லை. வேனை பாருங்கள், செம்ம க்ளீனாக இருக்குது. ஓகே, வேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினச்சிங்கன்னு சொன்னால் நான் ப்ரைஸ் சொல்லுவேன், சொன்னால் பிறகு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஓனர் நான் இந்த வேனை விற்பனை செய்யட்டு நம்பர் தாரன், நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அந்த ப்ரைஸை நீங்கள் குறைய கேட்டு பார்க்கலாம். அப்புறம் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளீனாக இருக்குது. ஒரிஜினல் பார்ட்ஸ், ஒரிஜினல் பாடி, பீலி எல்லாமே ஒரிஜினல். அப்படியே வாகனத்தோட வந்ததோடையே அப்படியே விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் தொண்ணூற்றி எட்டு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், ninety eight lakh fifty thousand இந்த டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபினுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஒரு வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்க, ஓகே இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் நம்பர் தாரேன். இந்த ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. Ninety eight lakhs fifty thousand சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸே இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயந்தான். நீங்கள் ப்ரைஸை கட்டணும், ஐயோ இவ்வளோ ப்ரைஸ் ஆண்டு ஏங்காமல் யோசிக்காமல் இந்த ப்ரைஸ்லேருந்து குறைச்சி தருவாங்க சொல்லுவாங்க. அவ்வளோவெல்லாம் குறைக்க மாட்டாங்க, இருபது முப்பது லட்சமெல்லாம் குறைக்க மாட்டாங்க, ஒரு சின்ன அமௌண்ட் குறைப்பாங்க. அது பிஸ்னஸை பொறுத்தவரை அப்படித்தானே. ஓகே, வேன் பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள். வேன் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் ஃபோன் நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை விற்பனை செய்யோட கதைச்சு இந்த வேனை நேராக போய் பார்த்து எதுவும் குறைகள் இருந்துன்னு சொன்னால், நான் சொன்னதை விட குறைகள் இருந்துன்னு சொன்னால் அதை சொல்லி நீங்கள் ப்ரைஸை இன்னும் குறைச்சி எடுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படி வாகனம் தேடி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் இருக்க அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி விடுங்க.